யானைக்கு மதம் பிடித்து அதை கோழி அடக்கி அங்கே ஒரு சிவாலயம் உருவான கதை உங்களுக்கு தெரியுமா? வாங்கள் விரிவாக பார்க்கலாம். உறையூர் பஞ்சவர்ணேஸ்வரர் கோயில். இது திருச்சிராப்பள்ளி மாவட்டம் தமிழ்நாட்டின் மிக பழமையான மற்றும் பாரம்பரியமிக்க சிவாலயங்களில் ஒன்றாகும். இது அறிவியல், சின்னக்கலை, புராண கதைகள், தேவார பாடல்கள் மற்றும் சோழ பாண்டிய பாரம்பரியங்களின் செல்வாக்கை கொண்டு உருவானது. இங்கே அதன் வரலாறு, புராண கதைகள், கட்டிடக்கலை, திருத்தல பாடல்கள் மற்றும் வழிபாட்டு முறைகள் என அனைத்து அம்சங்களையும் விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். முதலில் வரலாற்றும் மற்றும் உருவாக்கத்தையும் பார்ப்போம். இந்த கோயில் எட்டாம் நூற்றாண்டில் பாண்டிய மன்னன் இரண்டாம் வர்ணகுரு பாண்டியனால் அல்லது சோழ மன்னர்களின் ஆதிக்கத்தில் கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. தஞ்சாவூர் கும்பகோணம் சாலையின் ஓரத்தில் அமைந்துள்ள உறையூரில் இந்த ஆலயம் எப்போதும் தமிழ்நாட்டின் தலைநகரமாகவும் மதபக்தியின் மையமாகவும் விளங்குகிறது. இந்த கோயில் உருவான கதை. சோழ மன்னனின் ஒரு யானை தனது பட்டத்தில் சென்றபோது மதம் பிடித்து கட்டுப்பாட்டை இழந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த நேரத்தில் இறைவன் சிவபெருமான் திடீரென தோன்றி ஒரு கோழி வடிவத்தில் யானையின் மூக்கில் தாக்கி அதன் மதத்தை நீக்கி இயல்பு நிலைக்கு கொண்டு வந்தார் என கூறப்படுகிறது. அந்த சம்பவத்தை நினைவில் வைத்து அச்சில் உள்ள லிங்கத்தை கண்டுபிடித்து கோயிலை எழுப்பியதாகவும் அதனாலேயே கோழியூர் என்றும் பின்னர் பஞ்சவர்ணேஸ்வரர் என்றும் பெயர் பெற்றதாக புராண கதைகள் கூறுகின்றன. முனிவர் கதை. உதக முனிவர் தமது மனைவியை இழந்த துக்கத்தில் ஆழ்ந்து இறைவனை வழிபட்ட போது இறைவன் தன்னை ஐந்து நிறங்களிலும் ஐந்து வடிவங்களிலும் காண்பித்து அவரை ஆறுதல் அளித்து கோயிலின் மெய்யான சிறப்பையும் தன்மையும் நிலைநிறுத்தினார். இது தேவாரம் பாடல்கள் மற்றும் தலப்பாடல்களில் பெரிதும் பாடப்பட்டு கோயிலின் மகிமையை அறிவித்தது. கல்வெட்டுகளும் அது கூறும் பழமையும். புத்தாண்டுகள், திருமண காட்சி, சுதை வடிவங்கள். கோயிலில் உள்ள சில பழமையான கல்வெட்டுகள் சோழர் மற்றும் பாண்டிய மன்னர்களின் ஆட்சி காலத்திலிருந்து வரும் குறிப்புகளை வெளிப்படுத்துகின்றன. அந்த கல்வெட்டு மூலமாக கோயிலின் உருவாக்கம், அதன் பராமரிப்பு, பொதுவான சடங்குகள் மற்றும் விழாக்கள் பற்றி நாம் அறியலாம். கட்டிடக்கலையும் அதன் அமைப்பும். கிழக்கு நோக்கி முகப்பில் அமைந்த இந்த ஆலயம் கல் மண்டபம், மகா மண்டபம், அர்த்த மண்டபம் ஆகியவற்றை கடந்து நுழைவாயின் வழியாக உள்கோபுரம் நோக்கி செல்கிறது. வெளிப்புற சுவற்றில் பல்வேறு சிற்பங்கள், தாண்டவங்களின் காட்சிகள், யானை கோழி சம்பவத்தை நினைவூட்டும் சிற்பங்கள் போன்றவை உள்ளன. மூலவர் கருவறை. கோயிலின் மையத்தில் அருள்மிகு சிவலிங்கம் இருக்கும் பகுதி மூலவர் கருவறை என அழைக்கப்படுகிறது. இங்கு இறைவன் உதக முனிவருக்கு ஐந்து நிறங்களில், அதாவது தாமிரம், இளஞ்சிவப்பு, பொன், வைரம் மற்றும் அர்த்தநேர் என்ற ஐந்து நிறங்களில் காட்சி தருகின்றார். இது கோயிலின் பஞ்சவர்ண என்ற பெயருக்கு மெய்யான ஆதாரமாக விளங்குகிறது. சிற்பக்கலையும் கல்வெட்டுகளும். கோயிலில் உள்ள அழகிய சிற்பங்கள், தட்சணாமூர்த்திகள், நந்தி, விநாயகர், முருகர் மற்றும் பிற தேவதைகள் குறித்து உருவங்கள் சோழ பாண்டிய காலத்திலிருந்து வந்த சிற்பக்கலைக்கான எடுத்துக்காட்டாகும். எட்டாம் நூற்றாண்டு கல்வெட்டுகள், ஆட்சி குறிப்புகள், திருத்தல பாடல்கள் ஆகியவை கோயிலின் பரம்பரை சரித்திரத்தை வெளிப்படுத்துகின்றன. திருத்தல பாடல்கள் மற்றும் தேவார பாடல்கள். திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர் போன்ற மூத்த நாயன்மார்கள் இங்கு உள்ள இறைவனை பற்றி பாடியுள்ளனர். தேவார பாகங்கள் கோயிலின் ஆன்மீக பெருமையை உலகிற்கு அறிவித்தன. அவற்றின் சந்தன வெந்நீரென தொடங்கும் பாகங்கள் கோயிலின் ஆற்றலையும் பெருமையும் மற்றும் தத்துவத்தையும் வெளிப்படுத்துகின்றன.
பாடல்களின் முக்கியத்துவம். இந்த பாகங்கள் மட்டும் இல்லாமல் கோயிலின் நிகழ்வுகள், சடங்குகள் மற்றும் அற்புத நிகழ்ச்சிகள் தலைமுறை தவறாமல் பாடல்களிலும் கதைகளிலும் செதுக்கப்பட்டுள்ளன. திருவிழா வழிபாடுகள் மற்றும் சமூக பங்கு. திருவிழாக்கள்: சித்ரா பௌர்ணமி, வைகாசி பிரம்மோற்சவம், ஆடி பௌர்ணமி, நவராத்திரி, மார்கழி திருவாதிரை போன்ற திருவிழாக்கள் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. அவற்றின் போது கோயிலின் பெருமையும் பழமையும் அருளும் தெளிவாக வெளிப்படுகிறது. கோயிலின் வழிபாட்டு நேரங்கள்: தினசரி காலை ஐந்து முப்பது மணி முதல் மதியம் பன்னெண்டு முப்பது மணி வரை மற்றும் மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை திறந்திருக்கும் இந்த ஆலயம் பக்தர்கள் தனித்துவமான மந்திரங்கள், ஆசி, அபிஷேகம் மற்றும் பூஜைகள், சான்றுகள் மூலம் இறைவனின் அருளை பெற்றுக் கொள்கின்றனர். சமூக பங்கு. கோயில் தேவார பாடல் இடம்பெற்ற தலங்களில் ஒன்றாகவும், சங்கமச்சிர வரலாற்றின் ஒரு முக்கிய சின்னமாகவும், பண்டைய சோழ பாண்டிய கலாச்சாரத்தின் செல்வாக்கை இன்று வரை கொண்டாடுவதற்கான மையமாகவும் விளங்குகிறது. பஞ்சவர்ணேஸ்வரர் கோயில் உறையூர் மனம் திருப்பும் வரலாறு, புராணங்கள், கட்டிடக்கலை, திருத்தல பாடல்கள் மற்றும் பக்தி முறைகள் மூலம் நமது தமிழரின் ஆன்மீக அடையாளமாகவும், வரலாற்று நுணுக்கங்களும் தொகுப்புகளும் அனைவருக்கும் அறிவுரை அளிக்கும் தெய்வீக மையமாகவும் இன்றளவும் நின்றுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.